அரசியல் தலைவருக்கு எவ்வளவு ரேட்டிங் தெரியும்? விஜய்க்கு எவ்வளவு ரேட்டிங்?
10க்கு ஒரு 8 கொடுப்போம், ஒரு 6 கொடுப்போம்.
Stalin, EPS,
இபிஎஸ்லாம் 3 4 கொடுக்கலாம் ப்ரோ.
Seeman,
சீமான்லாம் கொடுக்க தேவையில்ல ப்ரோ, விட்டுருங்க ப்ரோ.
best worst?
பெஸ்ட்டுன்னு சொல்கிற தளபதி வந்தால் நல்லா இருக்கும் தோணுது ப்ரோ இப்போதைக்கு. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க வராங்க, நல்லா இருக்கும் தோணுது. வர்ஸ்ட்டுனா எனக்கு தெரில ப்ரோ, இது வரைக்கும் எல்லாமே வர்ஸ்டாக தான் இருந்திருக்கு. சொல்ல தெரில, மேபி இருக்கலாம்.
2026ல இருக்கிற தலைவருக்கு ரேட் விஜய்க்கு எவ்வளவு ரேட்? 10க்கு எவ்வளவு மார்க் தருவீங்க?
விஜய்க்கெல்லாம் என்ன தெரியும்? சாப்பிட தவிர வேற என்ன தெரியும்? நடிதான் தெரியும். அரசியலுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? வந்தா ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும், எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும். அதுக்காக நான் எடப்பாடி கட்சியெல்லாம் கிடையாது, பொதுவான ஒரு வாழ்க்கையில சொல்றேன். ஆனா இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்ல வேஸ்ட். என்ன அடுத்தது எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அதான் 10க்கு எத்தனை மார்க் தருவீங்க விஜய்?
10க்கு விஜய்க்கா? விஜய்க்கு 0 போடுங்க.
டிஎம்கே,
டிஎம்கேக்கு வந்து ஒரு 4 மார்க் போடலாம்.
ஏடிஎம்,
ஏடிஎம்கே இப்போ 12 மார்க் போடலாம்.
சீமான்,
சீமான்லாம் சொல்ல முடியாது, நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது.
விஜய்க்கு எவ்வளவு மார்க்?
5 5 10.
எடப்பாடி 8, ஸ்டாலின், சீமான்.
எடப்பாடி 8 3, சீமானுக்கு 5.
யார் இதுல ஒசுன்னு சொல்றீங்க?
இப்போ இருக்கிறதுல வந்து எடப்பாடி பழனிசாமி. நான் எந்த கட்சி இல்லை. ஆனால்
டிவிகே, டிஎம்கே,
டிவிகே 8ண்ணா, டிஎம்கே 6ண்ணா, ஏடிஎம்கே 5ண்ணா, சீமானண்ணா எங்கெல்லாம் 9ண்ணா.
ஏடிஎம்கே. சரி, இதுல யார் ஒஸ்ட்னு சொல்றீங்க?
அது சொல்ல முடியாதுண்ணா, சண்டைக்கு வருவாங்கண்ணா நிறைய பேர்.
சரி, 2026ல யார் வந்தா நல்லா இருக்கும், யார் பெஸ்டா பண்ணுவாங்க?
எங்களுக்கு தளபதி இல்லாட்டி நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் வரணும்ண்ணா. ரெண்டு பேரும் அவங்க தானே நான் வரல, அதனால புதுசாக வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
எதனால 2026ல யார் வந்தா பெஸ்டா இருக்கும்?
பெஸ்ட்டாக இருக்குன்னா இப்போ இருக்கிற கண்டிஷன் ஸ்டாலின் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இது
எதனால ஸ்டாலின் வந்தா பெஸ்டா இருக்கும்?
எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விட போன ஆட்சி இருந்ததை விட இந்த ஆட்சி எஜுகேஷன் நல்லா இருக்கும்.
இப்போ சில தலைவர்கள் பேர்லாம் நான் சொல்றேன், அந்த கட்சியும் மென்ஷன் பண்றேன், அதுக்கு எவ்வளவு மார்க் தெரியுங்களா? TVK Vijay, DMK, EPS.
10 out of 5, 10 out of ஒரு 8 கொடுக்கலாம். No comments.
Mark ஒரு மார்க் சொல்லுங்க.
3 4 தான் கொடுப்போம், அவ்வளோதான்.
நாம் தமிழர் சீமான்.
நல்லா பேசுறாரு, ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அவருக்கு.
இதுல வந்து யார் ஒஸ்ட்னு நினைக்கிறீங்க?
ஒஸ்ட்டு எடப்பாடி ஆட்சி ஒஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
26ல விஜய் வந்தா நல்லா இருக்கும் முதலமைச்சரா.
எதனால விஜய் சொல்றீங்க?
விஜய் வந்து இந்த வருஷம் மக்கள்லாம் கொஞ்சம் இதுவா இருப்பாங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாரு, எல்லாமே பண்ணுவாரு.
புது அனுபவமா இருக்கும் அவர் வந்தாருன்னா.
அவங்க கிட்ட புரியல.
அவருக்கும் ஒரு சாய்ஸ் கொடுக்கலாம்ல, இது ஒரு புது இதுவா பண்ணலாம்ல அவரு, அதனால வந்து அதுல பண்ணலாம்.
ஓகே, சில தலைவர்கள் பேர் 10க்கு எவ்வளவு மார்க் தருவீங்க? டிவிகே விஜய், ஏடிஆர், டிஎம்கே ஸ்டாலின் எவ்வளவு தருவீங்க?
100 கொடுப்பேன் நான். 7 கொடுக்கலாம்.
ஒரு 4.
ஒரு 5 4.
நாம் தமிழர்,
அவருக்குலாம் 4 போதும்.
டிவிகே விஜய் ஸ்டாலின்.
அவ்வளவுதான், 2 மார்க் தான். அவருக்கு 10 மார்க்.
ஓகே, நாம் தமிழர் சீமான்,
அவருக்கு மார்க்கே கிடையாது.
இபிஎஸ்.
அவருக்கு ஒரு 3 மார்க் தரலாம்.
2026ல யாரு வந்தா பெஸ்டா இருக்கு முதலமைச்சரா?
டிஎம்கே தான்.
எதனால டிஎம்கே சொல்றீங்க?
இப்போ கரெக்டாக இருக்கு, தெளிவாக இருக்கு, அவ்வளோதான்.
TVK Vijay, DMK Stalin, ADMK Edappadi, Seeman.
0 10 0 0.
எதனால எல்லாருக்குமே ஜீரோ?
இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிற, இப்போ தெளிவாக இருக்குது டிஎம்கே தான், வேறு யாரும் கிடையாது. செய்கிறது எல்லாம் தெளிவாக செய்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆனா நிறைய பேருக்கு வந்து வரல வீட்டுல அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அது வந்து மற்ற கட்சிக்காரங்க தான் பேசுவாங்களே, வேற தவிர யாரும் பேச மாட்டாங்க.
2026ல யாரு முதலமைச்சர்?
வந்தா நல்லா இருக்கும்.
முதலமைச்சரா வந்து மு.க. ஸ்டாலின் வந்தா நல்லா இருக்கும்.
எதனால அவர் வந்தா நல்லா
இது வரைக்கும் 5 வருஷத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாம நல்லா தான் போயிட்டு இருக்கு. அப்படியே கண்டினியூ ஆனால் நல்லா இருக்கும்.
TVK Vijay, நாம் தமிழர் சீமான், ADMK Edappadi, DMK Stalin.
7. 4 மார்க் போடலாம். 8. 8 மார்க் கொடுக்கும்.
எதனால அந்த 2 மார்க் கம்மியாகுது? நீங்களே சொன்னீங்க டிஎம்கே வந்தா நல்லா இருக்கும், ஆனா 2 மார்க் கம்மியாகுது, எதனால?
அப்படிலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் பெஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
டிவிகே வந்தா தான் நல்லா இருக்கும்.
எதனால டிவிகே?
ஏன்னா ஃபேனு, அதனால எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்க வந்தா நல்லா இருக்கும், ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால TVK Vijay 10 தான்.
TVK Vijay, DMK Stalin, ADMK Edappadi, தமிழர் சீமான்.
5. 8. 5.
2026ல எங்க தளபதி தான் வருவாரு.
எதனால தளபதி வருவாருன்னு சொல்றீங்க?
தளபதி வந்தா மக்களுக்கு நல்லது, பெண்களுக்கு நல்லது. எதனால வரணும்னு அர்த்தம்?
தளபதினா யாருன்னு சொல்றீங்க? இதுல 2 தளபதி இருக்காங்க அரசியல் பொறுத்த வரைக்கும்.
டிவிகே.
ஓகே, சில பேர் சொல்றேன், உங்களுக்கு எவ்வளவு மார்க் தருவீங்க?
எல்லாருக்குமே 0. எங்க தளபதி மட்டும் தான் 10க்கு 10.